Vakvathini education YouTube channel நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth தமிழ் இயல் நான்கில் உள்ள நயம் பாராட்டுக. பார்க்கலாம் வாங்க. நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே குலாவும் அமுத குழம்பை குடித்தொரு கோல வெறி படைத்தோம். உலாவும் மனச்சிறு புள்ளினை எங்கனும் ஓட்டி மகிழ்ந்திடுவோம். பலாவின் கனிச்சுளை வண்டியில் ஓர் வண்டு பாடுவதும் வியப்போ அப்படின்னு இயற்கை அழகை வந்து ஆஹ் பற்றி வந்து புகழ்ந்து வந்து பாடியிருக்காரு பாரதியார் இந்த பாடல்ல. நிலாவை அப்படின்னு ஆரம்பிச்சாவே அந்த கவிதை எழுதியவர் பாரதியார், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹ் நிலா வந்து எவ்வளவு வந்து பிரகாசிக்குமோ அது போலதான் பாரதியார் அவரை அவரோட கவிதைகள் மூலமா நம்மளுக்கு வந்து பிரகாசிச்சாரு. எல்லாருக்கும் பிடித்த கவிஞராகவும் இருந்தாரு. அதனால நிலா அப்படின்னா பாரதியார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்க. நிலாவும் வானத்தில் இருக்கிற மீன், விண்மீன்கள், நட்சத்திரம், காற்று இது எல்லாமே வந்து முறைப்படி வைத்து குலாவும் அமுத குழம்பை குடித்தொரு அந்த அங்கு குலாவுகின்ற அந்த அமுத குழம்பை வந்து குடிச்சு கோல வெறி படைத்தோம்னா அந்த சூரிய கதிரை வந்து சூரியனை வந்து படைத்தோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் உலாவும் மனச்சிறு புள்ளினை எங்கனும் ஓட்டி மகிழ்ந்துடுவோம். உலாவுகின்ற இந்த மனம் மன மனம் வந்து எப்பயுமே வந்து சுத்திக்கிட்டே இருக்கும், நிலையாவே இருக்காது. அந்த உலாவுகின்ற அந்த மன சிறு புள்ளினைனா உலாவுகின்ற அந்த மனப்பறவினை எங்குனும் எல்லா இடத்திலும் வந்து ஓட்டி எல்லா இடத்திலும் சென்று மகிழ்ந்துடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆஹ் இதெல்லாம் வந்து இயற்கையா வந்து நடைபெறுகின்ற விஷயங்கள். நிலா, விண்மீன், காற்று, சூரியன் எல்லாமே வந்து இயற்கையாக வந்து அது அது அதோட வேலையை வந்து கரெக்டா வந்து செஞ்சுட்டு இருக்கு. அது போலதான் பலாவின் கனிச்சுளை வண்டியில் ஓர் வண்டு பாடுவதும் வியப்போ. பலா பலாப்பழம் விற்கிற அந்த வண்டியில அந்த பலாவினோட பலாப்பழத்தோட சுவைக்காக வண்டி வந்து வண்டுகள் வந்து அந்த பலாப்பழத்தை வந்து சுற்றி வந்து ரிங்காரம் பாடுவது வந்து வியப்பான விஷயமா இருக்குமா? இருக்காதுல்ல. அது வந்து இயற்கையா வந்து அந்த சுவைக்கு வந்து வண்டு வந்து முக்கிறது இயல்பான விஷயம்தான். அது போலதான் இந்த இயற்கையான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதும் வந்து எல்லாமே வந்து இயல்பான ஒன்று தான். அதை அதை வந்து நம்ம வியந்து பார்க்கறதுக்கு எதுவுமே கிடையாது. வியப்போ வாடுவது வியப்பா அப்படின்னு வந்து நம்மளுக்கு கேட்குற மாதிரி வந்து அமைஞ்சிருக்கு இந்த பாடல். இந்த கருத்தை தான் இந்த பாடலோட மீனிங் என்னும் போது திரண்ட கருத்துல வந்து எழுதுற மாதிரி வந்து இருக்கும். இந்த இந்த பாடலை வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா வந்து பாரதியார் வந்து எழுதியிருக்காரு. அவரை பத்தி வந்து முன்னுரையில வந்து எழுதலாம். அவர் வந்து என்னன்னா இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் வந்து பாரதியார். டுவெண்ட்டியத் செஞ்சுரியில ஒரு இணையற்ற கவிஞரா வந்து இருந்திருக்காரு பாரதியார். இவரோட கவிதைகள் வந்து எதை பத்தின்னு இருக்குன்னா விடுதலை சம்பந்தமான கவிதைகளும் தேசிய சம்ம தேசத்திற்கான கவிதைகளும் நிறைய இருந்ததுனால இவர் வந்து விடுதலை கவிஞரும் தேசிய கவிஞரும் அப்படின்னு வந்து இவரை வந்து சொல்வாங்க. விடுதலை கவிஞர், தேசிய கவிஞர் என போற்றப்படும் அவரின் பாடல் நயங்களை காண்போம் அப்படின்னு முன்னுரையில வந்து எழுதலாம். அடுத்தது திரண்ட கருத்து. இந்த பாடலோட கருத்தை தான் வந்து இதுல வந்து எழுதணும். நீங்க இந்த பாடலோட மீனிங்கை புரிஞ்சுக்கிட்டு நீங்க கொஞ்சம் ஓனாவே கூட எழுதலாம். வண்டமிழ் பாடலுக்கு கருத்தழகு அப்படின்னு ஹெட்டிங் போட்டுக்கலாம். வண்டமிழ் பாடலுக்கு கருத்தழகு. நிலாவினையும் வானத்து விண்மீன்களையும் காற்றையும் முறைப்பட வைத்து ஆங்கே குலாவும் அமுதமாகிய குழம்பை குடித்து ஓர் அழகிய கதிர்கள் நிறைந்த சூரியனை படைத்தோம். இந்த ரெண்டு வரிக்கான, இந்த நான்கு வரிகளுக்கான மீனிங். அது ஃபர்ஸ்ட் நான்கு வரிகளுக்கான மீனிங் இது. அதாவது நிலாவினையும் வானத்து விண்மீன்களையும், நிலா அதுக்கப்புறம் வானத்து விண்மீன்கள் நட்சத்திரம், விண்மீன் நட்சத்திரம், காற்றையும் காற்று, இது எல்லாத்தையும் முறைப்பட வைத்து அங்கே குழாவும் அமுதமாகிய அந்த குழம்பை வந்து குடிச்சு ஒரு அழகிய கதிர்கள் கதிர்கள் நிறைந்த அந்த சூரியனை வந்து படைத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. உலாவுகின்ற மனமாகிய பறவையினை எல்லா இடங்களிலும் ஓட்டி மகிழ்ந்துடுவோம். உலாவுகின்ற நம்ம மனசு எப்படி உலாவுதா சுத்திக்கிட்டே இருக்குல்ல, அதான் சொல்றாங்க. உலாவுகின்ற அந்த மனமாகிய பறவையினை எல்லா இடங்களிலும் எல்லா இடத்துலையும் ஓட்டி மகிழ்ந்துடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இவையாவும் இயற்கையாக அப்படி அப்படியே இருக்கு. இது எல்லாமே இயற்கையான நிகழ்வு. இவையாவும் இயற்கையாக அப்படி அப்படியே இருக்க பலாக்கனியின் சுளைகளை வைத்து விற்கும் வண்டியில் கனியின் மனம் கவர்ந்த வண்டு ஒன்று ரிங்காரம் பா செய்து பாடுவதும் வியப்போ. இதெல்லாம் அப்படியே இருக்கிற மாதிரி தான் பலாக்கனியினோட சுவைகளை சுளைகளை வைத்து இருக்கும் அந்த வண்டியில வந்து கனியினோட அந்த சுவையை வந்து மனம் கவர்ந்த வண்டுகள் வந்து என்ன பண்ணுமா, ரிங்காரம் செய்வது வந்து வியப்பா அப்படின்னு வந்து கேட்கிறாரு சுப்பிரமணிய பாரதியார். வினாய் அந்த மாதிரி கேட்டு நம்மள வினாய் எழுப்புகிறார் அப்படின்ற மாதிரி இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடல்ல வந்து எப்படி மைய கருத்து என்னன்னா, எதை பத்தின மைய கருத்து சொல்லியிருக்காங்கன்னா வந்து இயற்கை இன்பம் அருமையான உட்கருத்தை உள்வைத்து பாடுகிறார் பாரதியார். இயற்கையை பத்தி, இயற்கை எவ்வளவு அழகா இருக்கு, அதை பார்த்து நம்ம வியப்படைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அது இயற்கை இயற்கையாகவே இருக்கு. அதோட அது வந்து நமக்கு இயற்கை இன்பத்தை த அளிக்கிற மாதிரி வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இயற்கை இன்பம் அப்படின்ற அருமையான ஒரு உட்கருத்தை வந்து உள்வைத்து பாடுகிறார் பாரதியார். இயற்கை இன்பம் அருமையான உட்கருத்தை வை உள்வைத்து பாடுகிறார் பாரதியார். இதான் இதோட மைய கருத்து. அடுத்தது மோனை தொடை. மோனை தொடைனா எல்லாத்துக்குமே மோனை தொடைனா இந்த ரெண்டு லைன்கள் வந்து எல்லா நயத்துக்கும் நீங்க நார்மலா எழுதுற மாதிரி தான் இருக்கும். அடிதோறும் அல்லது சீர்தோறும் முதல் எழுத்து வந்து ஒன்றி வருந்தா அது என்னது, மோனை தொடை, மோனை தொடைன்னு சொல்லலாம். அடிதோறும் இது எல்லா பாடலுக்குமே இது எல்லாம் காமனா வந்து எழுதணும். அடிதோறும் அல்லது சீர்தோறும் முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை தொடை எனப்படும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா குழாவும் குழம்பை குடித்தோர், இது எல்லாத்துக்குமே கூ கூ முதல் எழுத்து வந்து ஒன்றி வந்திருக்கு. அடுத்தது மனச்சிறு மகிழ்ந்திடுவோம், இது ரெண்டுத்துக்கும் மாமா ஒரே முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. அடுத்தது ஓட்டி ஓர், இதுக்கும் முதல் எழுத்து வந்து ஒன்றி வந்திருக்கு. இது எல்லாமே வந்து என்னது, மோனை.
இதுல வந்து சீர்மோனை வந்து வந்திருக்கு. அடிமோனைனா அடிதோறும் வரும், சீர்னா வந்து சீ அடுத்தடுத்து வர மாதிரி வந்து வரும். இதுதான் வந்து மோனை. அடுத்தது எதுகை தொடை. எதுகைனா அடிதோறும் அல்லது சீர்தோறும் இரண்டாவது எழுத்து வந்து ஒன்று வந்தா அது வந்து என்னது? எதுகை தொடை எனப்படும். அடிதோறும் அல்லது சீர்தோறும் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து இரண்டாம் எழுத்து வந்து ஒன்றி வருவது என்னது? எதுகை தொடை எனப்படும். எக்ஸாம்பிள் பாருங்க. நிலாவையும் வானத்து, நிலா லா நிலாவையும் சாரி நிலாவையும் குலாவும், நிலா குலா லா லா வந்து வந்திருக்கு. அது மாதிரி உலாவும் பலாவின், இது எல்லாத்துலேயும் லா லா இரண்டாவது எழுத்து வந்து ஒரே மாதிரி வந்திருக்கு. இதுல வானத்து மனச்சிறு நா நா இரண்டாவது எழுத்து வந்து ஒன்று வந்திருக்கு. இந்த போல இரண்டாம் எழுத்து வந்து ஒன்று வந்து அது என்னது? அடி எதுகை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சொல்நயம். சொல்நயம் இதுல என்ன மாதிரியான சொல்நயம் வந்திருக்குன்னா, அமுத குழம்பை குடித்து ஒரு கோலவெறி படைத்தோம் மனச்சிறு புள்ளினை ஓட்டி மகிழ்ந்திடுவோம். இந்த ரெண்டு லைன்களும் சொல்நயம் மிக்க மிக்க இருக்கு, அதுதான் சொல்லியிருக்காங்க. அமுத குழம்பை குடித்து ஒரு கோலவெறி படைத்தும் மனச்சிறு புள்ளினை ஓட்டி மகிழ்ந்திடுவோம் என்று பாடுவதில் சொல்நயம் மிளிர் மிளிர்வதை காணலாம். அடுத்தது சுவை நயம். நகையே அழுகை இளிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என அப்பாலேட்டை மெய்ப்பாடென்ப என்பதற்கேற்ப இப்பாடலில் உலாவும் மனச்சிறு புள்ளினை எங்கனும் ஓட்டி மகிழ்ந்திடுவோம் என்று மகிழ்வினை தரும் உவகை சுவை அமைந்துள்ளது. மகிழ்ச்சி தர சுவை வந்து அமைஞ்சிருக்கு. இதுல இந்த லைன் எழுதுனாலும் இந்த இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்பாடலில் உலாவும் மனச்சிறு புள்ளினை எங்கனும் ஓட்டி மகிழ்ந்திடும், இந்த வரிகள் மட்டுமாச்சு எழுதுங்க. உலாவும் மனச்சிறு புள்ளினை எங்கனும் ஓட்டி மகிழ்ந்திடுவோம் என்று மகிழ்வினை தரும், மகிழ்ச்சி தர மாதிரி உவகை, உவகைனாவே மகிழ்ச்சி, மகி உவகை சுவை வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அணிநயம். என்ன அணி வந்திருக்குன்னா இதுல அமுத குழம்பு. அமுத குழம்பு எப்படி சொல்லலாம்? அமுதமாகிய குழம்பு, குழம்பை வந்து அமுதமா வந்து உருவகிச்சு வந்து சொல்லியிருக்காரு பாரதியார். அதுக்கப்புறம் கோலவெறினா கோலமாகிய வெறி அப்படின்னு இதை வந்து உருவகப்படுத்தி வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது மனச்சிறு புள்ளினை. புல்னா வந்து பறவை, மனமாகிய சிறு பறவை, மனத்தை வந்து பறவையோட வந்து கம்பேர் பண்ணி சொல்லி மனமாகிய சிறு பறவை அப்படின்னு உருவகப்படுத்தி சொல்லியிருக்கிறதுனால இது வந்து இந்த மாதிரி இதெல்லாம் உருவகம் அணி வந்துள்ளதுன்னு அப்படின்னு எழுதலாம் இந்த லைன் எழுதிட்டு. அடுத்தது கடைசியா முடிவரையில முடிவுரையில நிலாவையும் என தொடங்கும் பாரதியார் பாடலில் என்னென்ன லைன் வந்து இருக்கு? பொருள் நயம், தொடை நயம், சுவை நயம், சொல் நயம், அணிநயம் என பல்வேறு நயங்கள் நயம்பட அழகுற அமைந்திருப்பது இப்பாடலை நாம் படிக்கும்போது மட்டுமன்று பிறர் படிக்க நாம் கேட்கவும் இனிமை மிகு பாடலாக இது சிறப்பாக அமைந்துள்ளது அப்படின்னு வந்து முடிச்சிடலாம்.
இந்த பாட்டு பாடல் அதோட மீனிங்கை வந்து புரிஞ்சுக்கிட்டு மீதி எல்லாமே நீங்கள் ஹெட்டிங் போட்டு வந்து எழுதலாம். ஃபர்ஸ்ட்டு முன்னுரையில் பார்த்தீங்கன்னா இந்த பாடலை வந்து யார் எழுதுனாங்களோ அவங்கள பற்றின ரெண்டு வரிகள் வந்து எழுதலாம். அதுக்கப்புறம் திரண்ட கருத்து, திரண்ட கருத்துல அந்த பாடலோட மீனிங்கை வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஓனாவே எழுதுங்க. அதுக்கப்புறம் மைய கருத்துல இது என்ன பற்றி சொல்லியிருக்காங்களோ இயற்கை பற்றி வந்து அழகுற சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் மோனை, மோனைனா தெரியும் உங்களுக்கு, முதல் எழுத்து ஒன்றி வரது. அப்புறம் எதுகைனா வந்து இரண்டாம் எழுத்து வந்து ஒன்றி வரது. அடுத்தது ஏய்பு தொடை, சில சில பாடல்கள் வரும். கடைசியான எழுத்து வந்து ஒன்றி வந்தால் அது வந்து ஏய்பு தொடை. இதில் வந்து வரல, அது ஒரு ஒரு பாடலில் வந்து ஏய்பு தொடையும் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்தது சொல்நயம், இதில் வந்து எந்த மாதிரியான சொல்நயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சுவை, இதில் வந்து எதை வந்து மகிழ்ச்சியுற வந்து சொல்லியிருக்காங்களோ அதை தான் வந்து சுவை நயத்தில் எழுதணும். அதுக்கப்புறம் அணி, இதில் வந்து எந்த மாதிரியான அணி வந்திருக்கு அப்படின்றத எழுதணும். அடுத்தது முடிவரையில் மொத்தமாக எல்லாமே வந்து எழுதுகிறது எல்லாத்தையும் வந்து விவரித்து வந்து முடிவுரையில் வந்து எழுதிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Vakvathini Education-ஐ subscribe பண்ணுங்க. நன்றி.